கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் 28 பயனாளிகளுக்கு ரூபாய் 98 லட்சம் மதிப்பீட்டில் வீடு கட்டித் தருவதற்கான ஆணைகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். அரியலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதி செந்துறை ஒன்றியத்திற்குட்பட்ட இரும்புலிக்குறிச்சி வடக்கு ஊராட்சியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் சார்பில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் 28 பயனாளிகளுக்கு ரூபாய் 98 லட்சம் மதிப்பீட்டில் வீடு கட்டுவதற்கான ஆணைகளையும், கிராமப்புற வீடுகளுக்கான பழுது பார்க்கும் திட்டத்தின் கீழ் 20 நபர்களுக்கு ரூபாய் 16.70 லட்சம் மதிப்பீட்டில் வீடுகளை பழுது பார்ப்பதற்கான ஆணைகளையும் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். இந்நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் ராணிமேரி ஸ்வர்ணா தலைமையில் நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சர் வீடு இல்லா ஏழை எளிய மக்கள் பாதுகாப்புடன் வசிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் முதற்கட்டமாக 2024 2025ஆம் ஆண்டில் 1 லட்சம் வீடுகள் கட்டி வழங்கப்படும் என அறிவித்துள்ளார்கள். அதாவது ஊரக பகுதிகளில் உள்ள குடிசைகளை மாற்றி அனைவருக்கும் பாதுகாப்பான நிரந்தர காங்கிரீட் வீடுகளை அமைத்து தருவதுதான் திட்டத்தின் நோக்கமாகும். அதன்படி இன்றைய தினம் அரியலூர் மாவட்டம் இரும்புலிக்குறிச்சி வடக்கு ஊராட்சியில் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் இரும்புலிக்குறிச்சி ஊராட்சியை சேர்ந்த 24 பயனாளிகளுக்கும் குமுளியம் ஊராட்சியை சேர்ந்த 4 பயனாளிகளுக்கும் தலா ரூபாய் 3.50 லட்சம் மதிப்பீட்டில் என மொத்தம் ரூபாய் 98 லட்சம் மதிப்பீட்டில் வீடு கட்டுவதற்கான ஆணையையும், கிராமப்புற வீடுகளுக்கான பழுதுபார்க்கும் திட்டத்தின் கீழ் இரும்புலிக்குறிச்சி ஊராட்சியைச் சேர்ந்த 19 பயனாளிகளுக்கும் குமுளியம் ஊராட்சியைச் சேர்ந்த ஒரு பயனாளிக்கும் மொத்தம் என 20 பயனாளிகளுக்கு ரூபாய் 16,70,000 மதிப்பீட்டில் வீடுகளை பழுது பார்ப்பதற்கான ஆணைகளையும் போக்குவரத்து துறை அமைச்சர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை முகமை திட்ட இயக்குனர் திருமதி கங்காதரணி, உடையார்பாளையம் வருவாய் கோட்டாட்சியர் திருமதி ஷீஷா, மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திரு சாமி முத்தழகன், உதவி இயக்குனர் திரு பழனிசாமி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் திரு பிரபாகரன், திரு ஜாகிர் ஹுசைன், மாவட்ட நிலை அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் மற்றும் பள்ளி மாணவ மாணவியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.